செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இஸ்ரோவின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு குறித்து இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் அளித்த பேட்டி, மத்திய அரசின் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் இயக்கம் குறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இஸ்ரோவின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு குறித்து இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் அவர்கள் எமது செய்தியாளரிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
1962ல நம்ம இந்திய விண்வெளி திட்டம் ஆரம்பிச்சோம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல 9 இடத்துல நம்ம வந்து நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கோம். இப்ப சந்திரயான் 3 பாத்தீங்கன்னா நிலாவின் தென் துருவத்திலே தர இறங்கிய முதல் நாடு இந்திய நாடாகும். அது மாதிரி சந்திரயான் 1 வந்து நிலாவில் வந்து தண்ணீர் கண்ணி கண்டுபிடிச்ச நாடும் நம்ம நாடு. நிலாவில் இருக்கக்கூடிய கேமரா இருக்கு பார்த்தீங்களா, பெஸ்ட் கேமரா யாருக்குன்னா இந்தியர்களுடைய நம்ம நாட்டில் உள்ள கேமராவாகும். மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் செவ்வாய்க்கு அனுப்புனதுல அந்த திட்டத்திலையும் முதல் முதல்ல வெற்றி அடைஞ்ச நாடு இந்திய நாடாகும். முத முத ராக்கெட்ல வந்து செயற்கைக்கோள் அனுப்புனது ரஷ்யா. ஸ்புட்னிக் அனுப்புனாங்க 1957ல. அவங்க வந்து ஒரு ராக்கெட்ல 37 செயற்கைக்கோள் அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் ஒரு 100 செயற்கைக்கோள் அனுப்பணும்னு திட்டம் போட்டு முதல் முதல்ல 104 செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட்ல அனுப்பிய நாடு நம்ம பாரத தேசமாகும். ராக்கெட் என்ஜின் டெவலப்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா உலகத்துல 3 சாதனைகள் செய்திருக்கும். கிரையோஜெனிக் ராக்கெட் என்ஜின், இதே மாதிரி நிறைய உலக சாதனைகள்லாம் செய்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அது வெற்றி அடைஞ்சு, அதே மாதிரி சூரியனை படிக்கிறதுக்கு ஒரு செயற்கைக்கோள் ஆதித்யா L1 அனுப்பியிருக்கோம். நம்ம நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாமர மக்களுக்கு கிட்டத்தட்ட 55 அப்ளிகேஷன்ஸ் ஸ்பேஸ் மூலம் நாங்கள் செய்துட்டு இருக்கோம். அதனால மாணவர்கள்லாம் இதை பார்த்துட்டு இருக்கனால அவங்க வந்து ரொம்ப இதில் ஆர்வத்தோட இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு துறையாகும் விண்வெளி துறைங்கிறது. நம்ம பாரத பிரதமர் சொல்லுவாங்க, there should not be any space between space and common man of the country அப்படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படிதான் நாங்கள் எல்லாம். அதனால மாணவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு துறையாகும் இந்த துறை. இது வந்து ஏஐ டெக்னாலஜி இப்போ எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்கு. விண்வெளி துறையிலையும் நிறைய வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஏஐன்னா நாங்கள் அந்த முதல் முதல் வந்து ஆள் இல்லாத அனுப்புறதுல வந்து அனுப்பக்கூடிய அந்த வயோமித்ராவே ஏஐ லிங்க்டு டெக்னாலஜி தான். அதே மாதிரி சந்திரயான் 4ல போய் நிலாவில் இறங்கி சாம்பிள் எடுத்துட்டு வரோம். அது அங்கேயும் நிறைய யூஸ் பண்ண போகிறோம். ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஏஐ தான் இப்போ கரண்ட் டெக்னாலஜி, எல்லா இடத்துலையும் நிறைய யூஸ் ஆகிட்டு. முக்கியமாட்டு ககன்யான் ஒர்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 85% இதுவரை முடிச்சிருக்கோம். 2027 தொடக்கத்தில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்புவதாட்டு திட்டம்.
மத்திய அரசின் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் இயக்கம் குறித்து மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் மருத்துவர் திருமதி சாந்தி எமது தருமபுரி செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில்,
இன்று தருமபுரி மாவட்டத்தில் மத்திய அரசால் நடத்தப்படும் SNSPA Swachh Nari Swasth Parivar Abhiyan அப்படிங்கிற ஆரோக்கியமான பெண்கள் கொண்ட சமுதாயம் உருவாக வேண்டும் என்று மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. இன்று முதல் 2/10/2025 வரை 15 நாட்களுக்கு மருத்துவ முகாம் அருகிலுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் நடத்தப்படும்.
இந்த மருத்துவ முகாமில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நல சேவைகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அரசு மருத்துவமனையில் பிரசவங்கள் நிகழ்வதை ஊக்குவிக்கும் விதத்தில் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அரசு மருத்துவமனைகளில் குழந்தை பெறும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் கட்டணமில்லா பிரசவம், அறுவை சிகிச்சை, மருந்துகள், உபகரணங்கள், பரிசோதனைகள், மருத்துவமனையில் தங்கும்போது உணவு, குருதி ஏற்றல், வீட்டிலிருந்து மருத்துவமனைக்கும் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கும் செல்ல போக்குவரத்து சேவைகள், ஒவ்வொரு மாதமும் 9ஆம் தேதி மற்றும் 24ஆம் தேதி மருத்துவ அலுவலர்கள் மூலமாக அந்தந்த வட்டார மருத்துவமனைகளில் கர்ப்பகால சிக்கல்கள் உள்ள தாய்மார்களை கண்டறிந்து ஒருங்கிணைந்த கர்ப்பகால சேவைகள் அளித்தல், அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்வது உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளின் சேவைகள் குறித்து இந்த முகாமில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது.
இந்த திட்டம் குறித்து மாவட்ட தாய் சேய் நல அலுவலர் திருமதி கார்த்திகா பேசுகையில்,
ஸோ இந்த எஸ்என்எஸ்பி ப்ரோக்ராம் நடக்குது எங்கள் பாளையம்புதூர் பிஹெச்சியில். நாங்கள் கர்ப்பிணிகள் நிறைய இங்கே மொபிலைஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு தேவையான எல்லா சேவைகளும் இன்னைக்கு எங்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்திலே வழங்கிட்டு இருக்கோம்.
மத்திய அரசின் மூலம் நடைபெறும் இந்த முகாம்கள் தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் பெரும் பயனளித்திருப்பதாகவும் மத்திய அரசுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும் கூறுகின்றனர் இம்முகாம் மூலம் பயனடைந்த தாய்மார்கள்.
என் பேர் வந்து தேன்மொழி. நான் ஓமநத்தத்துலேருந்து வரேன். மத்திய அரசின் சிறப்பு மருத்துவ முகாம் வந்து இங்கே நடைபெறுது. நாங்கள் வந்து செக்கப்காக தருமபுரிக்கு போகணும். ஆனால் அங்கிருந்து இங்கே வர்றதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பிளட் செக்கப் பண்ணுறாங்க, பிபி ஸ்கேனிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி கர்ப்பிணிகளுக்கு மதிய சாப்பாடும் கொடுக்குறாங்க. எல்லா வசதியும் நல்லா பண்ணி தராங்க.
குறிப்பாக நல்லம்பள்ளி ஒன்றியம் பாளையம்புதூரில் இந்த சிறப்பு முகாமிற்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இங்கு பெண்கள் பலரும் வந்து பயனடைந்துள்ளனர்.
சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடத்தப்பட்ட தமிழிசை விழா குறித்து சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை உதவி இயக்குநர் திரு சங்கரராமன் எமது செய்தியாளரிடம் பேசுகையில்,
தமிழிசை நமது உயிர், உயிர் நாடி தமிழ். அதை வந்து இசை வடிவில் கொடுக்கும்போது இப்போ பாரதியார் சொல்லியிருக்கார், எவ்வளோ பாடல்கள் வந்து மெய் சிலுக்கக்கூடிய எடுத்த காரியம் யாவினும் வெற்றி அப்படின்னு ஒரு பாசிட்டிவான நோட்டை பாரதியார் சொல்ற மாதிரி வேற யாருமே சொல்லியிருக்க முடியாது. நம்ம தேசிய கவி பாரதியார் இசை மேல அவ்வளோ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். தமிழோட முக்கியத்துவங்களை பத்தி பாரதியார் பேசியிருக்கார். கெத்து வாத்தியம் என்கின்ற ஜல்லரி வாத்தியம் இப்பொழுது புழக்கத்திலே இல்லை. இதை அடுத்த தலைமுறையினருக்கு, குறிப்பாக இசை பயிலும் மாணவர்களுக்கு இது கொண்டு செல்ல வேண்டும் என்ற அரிய நோக்கத்தோடு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க மக்கள் மத்தியில.
பாரதியார் பாடல்கள் உள்ளிட்ட தமிழ் மொழியில் சிறப்பான பாடல்களை இசைக்கலைஞர்கள் தமிழிசை விழாவில் பாடினர். மிருதங்கம், வயலின் உள்ளிட்ட பக்க வாத்தியங்களுடன் இசைக்கப்பட்ட தமிழ் பாடல்கள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.
வீணையைப் போல கைகளால் மீட்டாமல் கருவிகளை கொண்டு இசைக்கும் கெத்து வாத்தியம் தமிழிசை விழாவின் கூடுதல் சிறப்பம்சமாக இருந்தது. கோவிலின் கருவறையில் இசைக்கக்கூடிய சிறப்புடைய கெத்து வாத்தியத்தை வாசிக்கக்கூடிய கலைஞர்கள் மருகிவிட்ட நிலையில் அடுத்த தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் இந்த வாத்தியத்தின் சிறப்பினை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறார் இசைக்கலைஞர் சுப்பிரமணியம்.
இந்த கருவி பெயர் வந்து ஜல்லரி. நம்மளுடைய கலோக்கியல் நேம்னு பார்த்தோம்னா கெத்து வாத்தியம் அப்படிம்போம். இந்த கருவி வந்து ரொம்ப மிக பழமையான தொன்மையான இசைக்கருவி. பழங்காலங்களில் தேவாரம், திருப்புகழ் முதலிய பாடல்களிலும் இடம்பெற்ற இசைக்கருவி. திருக்கோயிலில் உள்பிராகாரத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரே இசைக்கருவி.
செவ்வியல் இசை மரபின் வளர்ச்சியில் தமிழிசையின் பங்கு என்ற பொருண்மையிலும் பல்வேறு தகவல்கள் இந்நிகழ்வில் பகிரப்பட்டன. சேலம் அரசு இசைப்பள்ளி மாணவ மாணவியர், இசை ஆர்வலர்கள் ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
சோழ பேரரசன் மாமன்னன் ராஜேந்திர சோழன் குறித்து எமது அரியலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சோழ பேரரசின் மாமன்னர் ராஜேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்துச் சென்று வெற்றி பெற்றது நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் எனும் தலைநகரை உருவாக்கினார். அங்கு சோழர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக உலக புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் ஆலயத்தை நிறுவினார். இந்நிலையில் மத்திய கலாச்சாரத்துறை சார்பில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற ராஜேந்திர சோழன் பிறந்த ஆடி திருவாதிரை விழாவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு கங்கையிலிருந்து கொண்டு வந்த புனித நீரால் பிரகதீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து இறைவனை வழிபட்டார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சோழர்களின் வெற்றிகள், கட்டிடக்கலை, ஆட்சி முறை குறித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வு அரியலூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்திருந்தது. பிரதமரின் வருகைக்கு பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வரக்கூடிய உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பிரதமரின் வருகைக்கு பிறகு சோழர்களின் குறிப்புகள் ஆங்காங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மக்களுக்கான அடிப்படை வசதிகள் அதிக அளவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மூங்கில் பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அவற்றின் மீதான GST வரி குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வியில் வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை அடைவதற்கான செயல் திட்டம் குறித்து இன்று ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய கல்வி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் 250 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.